பழமையான கோவிலில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இந்த மாதிரி கோவிலை போய் உட்காந்து வில்வ மாலையை கட்டி வச்சுக்கின்னு அந்த ஒரு மணி நேரமும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒன்னே முக்கால் மணி நேரம் அந்த பிரதோஷ கால பூஜைகளை கலந்துக்கிட்டாங்கன்னு வைங்க.
ம், ம், ம்.
அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், இவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தாக்கத்தில் போய் மாட்டியிருப்பாங்க. ஒரு சாபங்களை பெற்றிருக்கலாம், பிரச்சனைகளை மாட்டியிருக்கலாம்.
ம்.
ஷீரடி அல்லது மயிலாப்பூர், அப்படி இல்லைன்னா அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கரெக்டாக அந்த வியாழக்கிழமை அந்த சாய்பாபாவை பார்க்க ஆரம்பித்த நாளுக்கு அப்புறம் என்னன்னா அவங்க வாழ்க்கையில் பயங்கர டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். இதை புனர்பூசம் அப்புறம் வெடிச்சிருவாங்க.
அம்மா.
பார்த்துட்டே வரவங்க நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வரும்போது புனர்பூசம் கட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு பிபி ஏறிடும். நடராஜருக்கு தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், போய் ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்துரு.
ம்.
சிதம்பரத்துக்கு போய் ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம், மாசத்தில் ஒரு நாள் ஏழு மாதம் போங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு குறிப்பிட்ட ராசியினர் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிரம்ப நிரம்ப நிறைய கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள். தயவு செஞ்சு சம்பத் சார் வந்தா இந்த கேள்வியை மட்டும் கேட்டுருங்களேன். ஏன் எங்களுக்கு வந்து வேலை போராட்டமா இருக்கு, ஏன் எங்களுக்கு வாழ்க்கை போராட்டமா இருக்கு, ஏன் எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது நல்லா இருக்குமா இல்லையாங்கிற கேள்வி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு மிதுன ராசி நேயர்கள் இதுக்காகவே ஒரு வீடியோ போடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சோ எங்களுக்கு எங்களுடைய நேயர்கள் ரொம்ப முக்கியம், உங்களுடைய கேள்விகள் முக்கியம் அப்படிங்கிறதுனால தனி வீடியோவா இன்னைக்கு மிதுன ராசி பத்தி சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணிய அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், உங்களுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேரு எல்லா வீடியோலயும் இதே கேள்வி கேட்டிருக்காங்க. மிதுன ராசிக்கு தயவு செஞ்சு ஒரு தனி வீடியோ போடுங்க, எங்களுக்கு இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா, வேலை போராட்டம் குறையுமா, குடும்பத்துல நல்லது நடக்குமா, சந்தோஷமாவது இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள். சோ அவங்களுக்காகவே தனி வீடியோ நீங்க வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மேடம், என்றைக்குமே மிதுன ராசி என்ன, மிதுன ராசியுடைய ஸ்பெஷல் என்னன்னா, தான் செய்த தவறை நிச்சயமாக ஒத்துக்காது.
ஓ
அது ஆப்போசிட்ல இருக்கிறவனே பா நீ செஞ்சதான்ப்பா கரெக்டு வா விடுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒருத்தனை பேச வைக்கிறோன்னா அந்த மிதுன ராசி தான்.
ம்.
தான் தவறை ஒத்துக்காம தான் தவறுல இருக்கக்கூடிய நியாயத்தை பேசுவான் பாருங்க, அதுதான் மிதுனம்.
ஓகே.
அந்த ஸ்பெஷல் வந்து மிதுனம் தான். மிதுனம் ஒரு சூப்பரான ஒரு டேலண்ட் பர்சன்.
ம். ம்.
மிதுனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்ககிட்ட ஒரு டேலண்ட் கண்டிப்பாக இருக்கும். அவன் டேலண்ட்டு அவங்களுக்கு பயன்படுதா இல்லை ஊருக்கு பயன்படுதான்னு தான் பார்க்கணும். அதுதான் அங்கே ஊருக்கே உதவி செய்யும் அந்த டேலண்ட்.
தனக்கு.
மிதுனம் சரியான டேலண்டான ஒரு ராசி, புத்தி கூர்மை ஜாஸ்தி.
ம்.
ஆனால் இந்த மிதுனத்துக்கு ஏன் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கிறது?
மிதுன ராசிக்கிட்ட என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ், மிதுன ராசிக்கிட்ட என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ன்னு பார்க்கணும்.
ம்.
நல்ல ராசி, சூப்பரான ராசி, புதனுடைய ராசி, காலபுருஷனுக்கு மூணாவது இடம், திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடியது, சிவனுடைய அம்சம் இருக்கக்கூடியது.
ம். ம்.
ஆனால் ஏன் இந்த மிதுன ராசி? மிதுன ராசினாலே மிதுன ராசியில ஒருத்தங்க பிறகுறாங்கன்னா அவங்க வீட்டில் வடமேற்குல பிரச்சனை இருக்கும் மேடம்.
ஓ, மிதுன ராசிக்கே.
இதெல்லாம் வாஸ்துல இருக்கக்கூடிய உச்சக்கட்ட உண்மைகள். ஏதோ லைட்டாக அப்படியே எடுத்து விடுறேன், ஏன்னா வாஸ்து நிபுணரும் பார்ப்பாங்க, சில பேர் யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
சரி, ஓகே.
மிதுன ராசியில பிறந்தாலே அங்கே வடமேற்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
நம்ம வீட்டுல ஒருத்தவங்க மிதுன ராசியில பிறக்குறாங்க.
ஒன்றும் இல்லை, ஒருத்தர் செல்வன் பேர் வச்சிருக்காருன்னு வைங்களேன், அவர் வீட்டில் வடமேற்கு பிரச்சனை இருக்கும்.
செல்வத்துக்கும் வடமேற்குக்கும் என்ன சம்பந்தம்?
செல்வன்னா என்னது?
நிதி. ஆஹ் ஆஹ்
துட்டு. அது ஒரு இடத்துல இருக்குமா, தொடர்ந்து அப்படியே போயிட்டே இருக்குமா?
போயிட்டே தான் இருக்கும்.
என்கிட்ட ஒரு நூறுரூவா இருக்கு, நான் டீ கடையில் கொடுப்பேன். டீ கடையில் என்ன பண்ணுவாரு, பால் கடை பால் கிட்ட பால் வாங்கியிருப்பார், அவர் பால்காரர் கிட்ட கொடுப்பார்.
ஆமா,
பால்காரர் வந்து அவர் எங்கேருந்து பால் எடுத்தாரு, ஆவினில் கொடுப்பாரு.
அங்க
ஆவின்லேருந்து டிரைவருக்கு சம்பளம் போடுவாங்க, டிரைவருக்கு சம்பளம். செல்வம் என்பது என்ன? ஒரு இடத்தில் அது அது பேர் என்ன சொல்கிறாங்க?
தங்காது.
கரன்சி.
ம்.
இப்போ கரண்ட் ஒரு இடத்துல நிலையாக இருக்காது. கரண்ட்டும் பார்த்தீங்கன்னா
ம்.
செல்வம் எப்படி ஒரு இடத்துல நிலையாக இருக்காதோ அது மாதிரி செல்வம் பேர் வச்சிருவரும் நிலையாக இருக்க மாட்டார், ஊரை சுற்றுவார்.
ம்.
வடமேற்கு பாதிப்புனா ஊரை சுற்றுவார். டிரைவராக இருக்கிறவங்க நிறைய பேருக்கு செல்வன் பேர் அமையும் இயற்கையாகவே.
ஆமா. ம்.
செக் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும்.
ம்.
செல்வன் பேர் வச்சிருந்தா வடமேற்கு ஃபால்ட்டு, நடிப்பு நிறைய வரும், பொய் சூப்பராக சொல்லலாம், ஃபஸ்ட் கிளாஸாக பொய் வரும், நடிப்பு சூப்பராக வரும்.
ஓ. ம்.
செல்வன் பேர் வச்சிருந்தா அவங்க அம்மாவுக்கும் அவங்க மனைவிக்கோ கர்ப்பப்பை பிரச்சனை இயற்கையாகவே இருக்கும்.
ம்.
சரிங்களா? இப்போ ஒரு பேரில் எவ்வளோ விஷயம் சொல்ல முடியும் போது ராசியில் எவ்வளோ சொல்ல முடியும்? இப்போ ராசியும் அதே தான். மிதுன ராசின்னா வடமேற்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
ம்.
இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட பெரிய டிராபேக் என்னன்னா, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். யாருன்னா வந்து ஊரெல்லாம் ஒரு விஷயத்த ரகசியத்தை பாதுகாக்கணும், ஊரெல்லாம் டமார் அடிச்சிருவாங்க. அது ஒரு டிராபேக் மட்டும் இவங்க மாற்றிட்டாங்கன்னா இவங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது.
பாவம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு எல்லாருக்கும் சொல்லிடுறாங்க.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அப்படி நினைக்கிறேன்னு சைலண்ட்டாக வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. மிதுனம் சைலண்ட்டாக அடிச்சு நோத்திட்டு அப்புறம் அதுக்கே ஒன்றும் தெரியாமல் அதுக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க.
ம். கதை ரெடி பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்டர் டிஆர் ராஜேந்திரனா அவர் அவர் மாதிரி டிஆர் மாதிரி ஆமாம் டிஆர் மாதிரி எல்லாம் இவங்களே ரெடி பண்ணிடுவாங்க.
ம். டிஆர் மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க.
இருந்தாலும் நம் நேயர்களுக்காக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மிதுனராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு யோகம் வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? எல்லாருக்குமே அதானே, எல்லாருமே தானே அதானே எதிர்பார்க்குறோம்.
ம்.
என்ன யோகம் வந்து எதை எதை தொட்டால் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு சில கணக்கு இருக்கு. மிதுன ராசியில நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்த, ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கிளியராகவே சொல்லிடுவோம்.
ஆமா,
ஏன்னா இது வந்து நீங்க நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்காங்க சொல்லி மிதுனத்துல அப்படின்னு நம்ம ஓவராலாக சொல்லிட்டு போகாம கொஞ்சம் டெப்த்தாகவே சொல்லிடுவோம்.
கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டுட்டாங்க. ம். டீட்டெயில்டா. ஆமா.
ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிறோம்.
ம்.
அப்போ கமெண்டில் கேட்டால் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பேசணுமா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது.
ம்.
நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு குட்கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கை மாறினா அதுதான் நம்மளுடைய வெற்றி. அதுக்காக தான் நம்ம இங்கே உட்காந்து பேசுகிறோம்.
ம்.
யாரோடைய வாழ்க்கையினாச்சும் ஒரு நாள் மாறிவிடாதா அப்படின்றத நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த அந்த ஒரு வெற்றின்ற ஒரு வார்த்தையை நம் காதில் கேட்க வேண்டும்.
ம்.
நம்ம வாடிக்கையாளர் ஜெயிச்சிட்டாங்கன்ற ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வந்து சேரணுன்ட்டு தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம்.
ம்.
அதனால கொஞ்சம் டெப்த்தாக பேசுகிறோம். மிதுனத்தில் மிருகஷீரடி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க
ம்.
யாராக இருந்தாலும் ஜெயிக்க வேண்டும், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும், பெரிய லெவலில் மாற்றம் வர வேண்டும் அப்படின்னா என்ன செய்யலாம்?
ம்.
மிருகசீரிடம் மிதுனம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறீங்கன்னா, நிச்சயமாக இந்த மிருகஷீரிடத்திலே பிறந்து மிதுனத்திலே வாழ்பவர்கள் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனை நீங்கள் புரிய வேண்டும் என்றால் இந்த பிரதோஷ காலங்களில் நந்தி எதனா பழமையான கோயிலாக இருக்கணும், கூட்டம் இருக்கக்கூடாது.
கூட்டம் இல்லாத பழமையான கோயில்.
பழமையான கோவிலில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி கோயிலை போய் உட்காந்து வில்வ மாலையை கட்டி வச்சுக்கின்னு அந்த ஒரு மணி நேரமும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒன்னே முக்கால் மணி நேரம் அந்த பிரதோஷ கால பூஜையில கலந்துக்கிட்டாங்கன்னு வைங்க.
ம், ம், ம். ம்.
அது ஒன்றரை மணி நேரம் நினச்சிப்பாங்க நாலரை ஆறுன்னு. நான் சொல்கிறேன் ஒன்னே முக்கால் மணி நேரம் உட்காஞ்சி அந்த இடத்துல நேரத்தை செலவிட்டாருங்கன்னு வச்சுங்க.
ம்.
ஒரு ஏழு மாசத்துக்கு அப்புறம் கமெண்ட் போட்டவங்க எங்கே இருந்தாலும் நம்ம அட்ரஸ் கண்டுபிடிச்சு வந்துடுவாங்க. வாழ்க்கையே மாறிடும்.
ஓகே.
உண்மை, நூறு சதவீதம் உண்மை.
ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது நூறு சதவீதம் உண்மை.
கூட்டம் இல்லாத கோயில் சிவன் கோயில், நந்திக்கு முன்னாடி உட்காந்து வில்வ மாலை கட்டணும்.
ஆமா, நந்திக்கு முன்னாடி தான் உட்காந்து கட்டணும் கிடையாது, வாங்கிட்டு போனாலும் சரிதான்.
பிரதோஷம் வாங்கிட்டு போனாலும் சரி, ஆனா உட்காந்துடணும் ஒன்னே முக்கால் மணி நேரம்.
ஆமா, அங்க போய் உட்காந்துடும். அந்த நந்தியையும் அந்த சிவ ஏன் கூட்டம் இல்லாத கோயிலுக்கு போக சொல்றதுக்கு காரணம் இருக்கு.
ம்.
வாழ்க்கையே மாறணும்னு நினைக்கிறாங்க. கூட்டமே இல்லாத கோயில்ல ஒரு விசேஷம் இருக்கு, அது தனி விசேஷம் இருக்கு. அது வாஸ்து பத்தி பேசும்போது நான் சொல்றேன்.
ம்.
எங்கன்னா ஒரு சைடு கிராமமா கிளம்பி போயிடணும். வண்டி எதுனா மயிலாப்பூர்ல இருக்கிறீங்க, வண்டி எதுன்னு போயிடுங்க செங்கல்பட்டு சைடு எதனா ஒரு கிராமத்துக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை மாறணும்னா செஞ்சுதான் ஆகணும். நான்லாம் என்னுடைய குருநாதர்கள் சொன்ன நிறைய விஷயத்த கண்மூடித்தனமாக குதினா குதிப்பேன்.
ம்.
அந்த மாதிரி இருந்ததுனால தான் இந்த மாதிரி வர முடிஞ்சது என்னால்.
ஓகே.
ஸோ அந்த விஷயத்தை தெளிவாக நான் சொல்கிறேன். நிச்சயமா அதை செய்யணும்.
ம். இது மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, மிதுன ராசியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? இந்த திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
ஆயக்கலை அறுபத்தி நாலு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இந்த நடராஜ பெருமானே குறிக்கக்கூடியது வந்து நம்ம திருவாதிரை நட்சத்திரம் தான்.
ம்.
இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாரை வழிபட வேண்டும், என்ன செய்ய வேண்டும்?
இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறகுறாருன்னா நீங்க இயற்கையாகவே பாருங்களேன், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏன் அம்மாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தாக்கத்துல போய் மாட்டியிருப்பாங்க. ஒரு சாபங்களை பெற்றிருக்கலாம், பிரச்சனைகளை மாட்டியிருக்கலாம்.
ம்.
அம்மாவே கூட சில பேருக்கு ஆப்போசிட்டா மாறி இருக்கலாம்.
ஓ.
ஏன் அப்படின்னா இந்த திருவாதிரை, நான் மறுபடியும் சொல்றேன், மிதுன ராசினாலே வடமேற்கு பிரச்சனை,
ம்.
திருவாதிரைனாலே வடமேற்கு தான், மிதுனாலே வடமேற்கு தான். இதுல பெரிய ஒரு பெரிய பிரீஃபா சொல்ல போனா அது பெரிய கதையா போயிடும்.
ம்.
அப்ப இந்த திருவாதிரைக்கு பயங்கர டேலண்ட் இருக்கு, பயங்கர டேலண்ட் இருக்கும் இந்த திருவாதிரைக்கு.
ம்.
அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திருவாதிரைக்கு பயங்கர டேலண்ட். இந்த திருவாதிரை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை ஷீரடி அல்லது மயிலாப்பூர், அப்படி இல்லைன்னா அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில்.
சாய்பாபா கோயில். ஓகே. ம்.
அவங்க இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது மிருகசீரிடம், ரெண்டாவது சொல்கிறது சாய்பாபா.
ம்.
மிருகசீரிட நட்சத்திரம்னா பிரதோஷ கால வழிபாடு நந்தி.
பிரதோஷம். ம்.
திருவாதிரை நட்சத்திரம்னா சாய்பாபா கோயில்.
ம்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஓரையில் அந்த சாய்பாபாவை பார்த்துட்டு வர சொல்லுங்க. ஏழு வாரம் தான். சும்மா ஏதோ கேட்டீங்க மிதுன ராசிக்கு ஏதோ சொல்லுவோன்ட்டு நான் சொல்லலை.
ம்.
இதை ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தர் இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கை மாறிடும்னு நினச்சி அதை ஃபாலோ பண்ணுவார் பாருங்க, அவர் வாழ்க்கை மாறிடும் மாறிடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை,
ஆமா. இல்ல, வாழ்க்கை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்ணில் தான் இந்த வீடியோவே படும்.
படும் உண்மை, இதான் சத்தியம், அதான் அதான் சகுனம், அதான் நிமித்தம்.
ம். ஆமா. ஆ.
இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கரெக்டாக அந்த வியாழக்கிழமை அந்த சாய்பாபாவை பார்க்க ஆரம்பித்த நாளுக்கு அப்புறம் என்னன்னா அவங்க வாழ்க்கையில் பயங்கர டேர்னிங் பாயிண்ட் இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, நாடா இது ஏழு வாரம் போக சொன்னார் போனோம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு மாறிடுச்சு. அப்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது ஜோதிடத்தில், இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இறைவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அதிகமாக இது உள்ள மீண்டும் வர ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அப்படி வந்து எனக்கு ஃபாலோவர் ஆனவங்க தான் அதிகம்.
சூப்பர்.
நம்மளுக்குள்ள ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்னா அது சும்மா இன்னைக்கு நேற்று அப்படியே ஆர்டிஃபிஷியலாக அப்படியே விதையை தூவி விட்டு வளர்த்ததில்லை, அது உரமாய் போட்டு மரமாய் வளர்ந்து நிற்குது.
ம். ம்.
அதனால தான் நம்ம சில விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம்.
நிச்சயமா இரண்டு நட்சத்திரங்கள் பார்த்தாச்சு, மிருகசீரிடம், திருவாதிரை. இன்னும் மிதுன ராசிக்கு மத்தவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, இன்னும் என் நட்சத்திரம் வரலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
அது போருங்க, அது ரெண்டு நட்சத்திரம் பார்த்துட்டோம். புனர்பூசம் பொறுமையாக பார்ப்போம்.
ம்.
இதை புனர்பூசம் அப்புறம் வெடிச்சிருவாங்க.
அம்மா
பார்த்துட்டே வரவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வரும்போது புனர்பூசம் கட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு பிபி ஏறிடும்.
ம்.
அது நம்மளே இருந்தாலும் அப்படிதானே, நம்ம அவங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது.
ம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், நேராக சிதம்பரம் தான்.
சிதம்பரம் ஸ்ட்ரைட்டா. ம்.
இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, புனர்பூசம்னா என்னடா இவர் சம்மந்தம் மேலே கடவுளே மாற்றி சொல்கிறாரு,
யோசிப்பாங்கல்ல,
எல்லாமே யோசிப்பாங்க. புனர்பூசம்னா என்னடா இவர் ராமரை சொல்லுவாருன்னு பார்த்தா நடராஜர் சொல்றாரு.
நடராஜர் சொல்லிட்டாரு அப்படின்னு.
நம்மளுடைய யோசனையும் நம்மளுடைய பார்வையும் கோணமும் முற்றிலும் மாறுபட்டது.
ம்.
அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நாங்கள் அப்பவே அப்படிதான். எப்பவுமே ஒரு காரை கண்டுபிடிச்சா அதை எப்பவுமே ஆக்சிடென்ட் பண்ணுவான் கார் நிறுவனம். உள்ள இருக்கவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அடிபடும், சேஃப்டி பார்ப்பான்.
ம். சேஃப்டி.
அதுக்குன்னு அவன் முட்டாள் கிடையாது, அவன் தான் சிறந்த அறிவாளி.
ம்.
அவன் மகா அவனுடைய கோணங்கள் வித்தியாசமா இருக்கும். அது மாதிரி தான் நம்மளும் நம்ம முதல்ல சில விஷயங்களை வித்தியாசமாக தான் செய்வோம்.
ம்.
ஏன்னா அதோட ரிசல்ட் ஆ கரெக்ட், அதுதான் விஷயம்.
ஆனா பலன்கள் கரெக்டா இருக்கும். ம்.
பலன் கரெக்டாக கரெக்டாக வரும்,
பலன் கரெக்டா வரும். ஏன்னா இப்போ இத பாத்துட்டு இருக்கிற மிதுன ராசி எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு கட்டத்துல என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு.
மாறும் மாறும். அதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அது மாறி அது வேற மாதிரி கொண்டு போயிடும். நம்ம சொல்ற ஒரு சில விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க, வேற மாதிரி கொண்டு போயிடும்.
ம்.
நான் ஒன்றும் இயற்கையாகவே மிதுன ராசிக்காரன், சில சந்தேக புத்திகள் இருக்கும், யாரையும் டக்குன்னு நம்ப மாட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த புதனுடைய வீடுன்றதுனால இரட்டைத்தன்மை இருக்கும். டபுள் கேம் ஆடுறது, டபுள் இது பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க.
ம். மிதுன ராசியில இருக்கிறவங்க புனர்பூசம் என்ன பண்ணணும்?
ஆமாம்,
நடராஜர் கோயில்னு சொல்லிட்டோம், பொங்கி எழுதுருவாங்க என்ன பண்ணணும்னு சொல்லனா.
நான் சொல்வது என்னன்னா, முதல்ல சொன்னது நந்தி வழிபாடு சொல்லிட்டோம்.
ம்.
ரெண்டாவது சொன்னது சாய்பாபாவுக்கு ஏழு வாரம் வெறும் கையில கோயிலுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க, மாலை வாங்கி போயிடுங்க.
ம். ம்.
மூணாவது சொன்னது நடராஜர். நடராஜருக்கு தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், போய் ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்துரு.
ம்.
சிதம்பரத்துக்கு போய் ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம், மாசத்தில் ஒரு நாள் ஏழு மாதம் போங்க.
மாசத்துல ஒரு
மற்றவங்க ரெண்டு நட்சத்திரமும் வாரத்தில் ஏழு வாரம் போட்டோம், அவங்களாம் பக்கம்.
ஒரு ம். ஆமா.
இது கொஞ்சம் லாங்கு,
இல்ல சிதம்பரத்துல இருக்கிறவங்க எத்தனை பேர் இன்னும் நடராஜர் கோயிலுக்கு போகாதவங்க இருப்பாங்க?
அது எப்படி போக முடியும்? இது என்ன தேட்டரா?
விதி விட்டுருக்காதுல்ல.
அந்த விதி விதி வழி அது.
ஆஹ்.
கோயில் பக்கத்துலேயே இருக்கும், அவன் கோயிலுக்கு போக மாட்டான்.
ம். ம்.
ஃப்ளைட் ஏறி நான் வந்து சபரிமலைக்கு ஏறுறேன், என் கூட ஒருத்தர் மலேசியாலேருந்து வந்தவர் ஏறுறாரு சபரிமலையில். எங்கன்னு கேட்டால் மலேசியாவில் பினாங்கன்றாரு. இருமுடைய நாட்டு அலோடு, தேங்காய் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஆமாம் நாட்டு அலோடு தான், இங்கே வந்து கீழே பம்பாவில் வந்து நாங்கள் கட்டணும், ஆ கொச்சினில் வந்து கட்டணும் ஏதோ சொன்னார். சாரி, கொச்சின்னா ஆலப்புழாவில் ஏதோ கட்டணும்னு சொன்னார், தெரியும் எனக்கு ஞாபகம் இல்லை. பினாங்கிலேருந்து வந்த ஒரு குரூப் என் கூட ஏறிச்சு. அதுவும்
ம்.
அவங்க எழுந்த புல்மேடு பாதை. புல்மேடு பாதைனா பம்பால கட்டுற வாய்ப்பு கிடையாது. பம்பால கட்டினா புல்மேட்டில் ஏற முடியாது. வேற எங்கேயோ இருமுடி கட்டியிருக்காங்க அவங்க கேரளாவில்.
ம்.
என் கூட ஏறினாங்க.
அப்போ பாருங்க, எங்கேருந்து எங்கே ஃப்ளைட்டு இப்படி பினாங்கிலேருந்து கொச்சின் வந்து, கொச்சின்லேருந்து எங்கேருந்து வந்து சபரிமலையில் புல்மேடு பாதையில் ஏறி ஐயப்பனை தரிசிக்கிறார். ஆனால் பக்கத்தில் இருக்கிற நம்பால் என்ன பண்ணுவான்? சாமியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, என்ன சாமி கும்பிட்டு என்ன கொடுத்தாரு? என்ன சாமினா பேங்கை வச்சுக்கிறாரு, ஐடிபிஐ பேங்க் ஐசிஐசிஐ பேங்க் கேட்டவொடனே காசு தரதுக்கு அனுபவத்தை தான் கொடுப்பாரு, ஞானத்தை கொடுப்பாரு.
ம்.
அதை வச்சு நம்ம பொழைச்சிக்கணும், புரியுதுங்களா? அப்போது இயற்கையாகவே சொல்கிறேன், மிதுனராசி மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போகிறீங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ அடுத்தது கடகராசி, சிம்மராசி, கன்னிராசின்னு கேட்பாங்க.
எல்லாரும் கேட்பாங்க.
ஆனால் கேட்டால் நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை.
இருந்தாலும் ஆமா, நிச்சயமா எல்லா ராசிக்கும் சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. நானும் கேட்டு சொல்லிடுவேன். இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்ல என்ன வறுத்து எடுத்துருவாங்க. அதனால இன்னைக்கு வந்து மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம்
நீங்கள் மிதுன ராசிக்கு தான் கேட்டீங்க, நான் மிதுன ராசியில் இருக்க மூணு நட்சத்திரத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டேன்.
நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டீங்க. இப்போ வந்து இன்னொரு கேள்வியும் வரும். என்னன்னா, நீங்க எல்லா விஷயம் சொல்லிட்டீங்க, பிரதோஷ தினம்னு சொல்லிட்டீங்க மிருகசீரிடத்துக்கு, திருவாதிரைக்கு வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டீங்க, சிதம்பரத்துக்கு என்னைக்கு போறது?
ஆ சிதம்பரத்துக்கு அவர்கள் அவர்கள் பிறந்த கிழமை.
பிறந்த கிழமை. ஓகே.
ஆமாம், இப்போ கிழமைன்னா முதல்ல எப்படின்னா, இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளை சூரிய உதயம் வரைக்கும் ஒரே கிழமை தான்.
ஆ
அதை நான் மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே பிறந்துட்டா டேட்டு தான் மாறும், கிழமை மாறாது.
ஓகே. இப்போ ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு நைட்டு பிறந்தா அது ஞாயிற்றுக்கிழமை கணக்கு தான் வரணும், திங்கக்கிழமை கணக்கு வரக்கூடாது.
ம் ஞாயிற்றுக்கிழமை தான் வராது.
ஆ
திங்கட்கிழமை பொழுது வெடிஞ்சு சூரியன் உதயமான பிறகுதான் திங்கட்கிழமை பிறக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு கிழமை.
ஆறுல இருந்து ஆறு அதுதான்.
ஆமா,
ஆனா சூரிய உதயம் படி அந்த டிகிரிஸ் கொஞ்சம் மாறும் மாறும்.
மாறும் மாறும். ஆறு முக்கா, ஆறு ஆறு இருபது அப்படி மாறும்.
ம்.
ஆறு டு ஆறு தான் கிழமை. அதனால் அவர்கள் பிறந்த கிழமை என்று சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னு சில கேள்வியெல்லாம் இருக்கு, அதுல பெரிய விளக்கங்கள்லாம் இருக்கு, வேண்டாம், புரியாது.
ஆனா கிழமை அன்னைக்கு அந்த
நம்ம எதுவும் மறைக்க போகிறதுல மறைக்கணும்னு நம்ம ஆசை கிடையாது. நான் மறைக்கணும்னு நினச்சா பிரபஞ்சம் எனக்கு நிறைய விஷயத்த மறைச்சிடும்.
ம் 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 ஓகே.
சில விஷயங்கள் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்லி அவங்களும் குழப்பி நம்மளும் குழம்பி, எதுக்கு நீங்கள் பிறந்த கிழமைக்கு போங்களேன், நல்லா இருக்க போறீங்க.
ஆமா, இப்போ ஒரு மா ஆமா, இப்போ ஒரு தெளிவு வந்திருக்கும்ல.
ஆ
இன்னொரு சின்ன கொசுறு கேள்வி அவங்க சார்பா என்னன்னா, மிதுன ராசியில இருக்கிற நிறைய அன்பர்கள் வந்து குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு வருத்தப்படுறாங்க.
இல்லை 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 கிடையாது, அப்படி சொல்லவே முடியாது. மிதுன ராசிக்கு ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்.
நான் இப்போ முன்பு சொன்னது மாதிரி தான், அவங்க சைடு இருக்கிற தவிர அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க.
அதனால அந்த பிரச்சனை.
அதனால தான் அந்த பிரச்சனை. அப்படியே எல்லாமே இவங்க பர்ஃபெக்ட் மாதிரி, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தப்பு மாதிரி கிடையாது.
ம் ம் ம்.
மிதுன ராசி தன்னைத்தானே எப்போ மாற்றிக்குதோ அப்போ நல்லாயிருக்கும். அதுதான் உண்மையும் கூட. டைரக்டாக ஏழாம் இடமே பார்த்தீங்கன்னா பாதக அதிபதினு சொல்லுவாங்க. ஆனால் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் மிதுன ராசி என்பது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கை கொடுத்தாங்கன்னா நிச்சயமா அவங்க நல்லா இருப்பாங்க வாழ்க்கையில்.
ஆமா, நீங்க ஓப்பனிங்கே சொன்னீங்க இல்லையா, எல்லாருக்கும் செய் என்ன செய்யறாங்கிறதும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றாட வாழ்க்கையில மிதுன ராசி என்னெல்லாம் செய்யணும் முக்கியமா? ஏன்னா நீங்க செய்யக்கூடாததெல்லாம் அழகா பாயிண்ட் பண்ணிட்டீங்க.
முதல்ல ஊ முதல்ல ஊர் கதை மற்றவங்க கதையை இன்னொருத்தங்கிட்ட போய் பேசாமல் இருந்தாலும் மிதுன ராசி ஜெயிச்சிடும். உன் வேலை என்ன?
ம். புறம் பேசக்கூடாது.
புறம் பேசுவது மட்டுமே வேலையை வச்சிருப்பான். சம்மந்தமே இல்லாத நாலு மணி நேரம் போன் பேசுவான்.
ஆ
புரியுதுங்களா?
அதான் உண்மை. பேச வேண்டியங்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசிட்டு பேசக்கூடாதுங்கிட்ட நாலு மணி நேரம் பேசுவோம்.
நாலு மணி நேரம் பேசுற.
அதுதான் உண்மை. சரிங்களா? சரி,
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிதுன ராசிக்காரங்க தவிர்த்துருங்க. அழகா வந்து மிதுன ராசிக்கு என்ன நடக்கும், ஏன் வந்து எங்களுக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு கேட்டவங்க எல்லாருக்குமான விளக்கங்கள் கிடைச்சிருச்சு. உங்களுடைய நட்சத்திரம் எது, அதற்கான விஷயங்கள் என்ன செய்யணும், பரிகாரங்களை நேர்த்தியா செய்யுங்க, பயபக்தியோட செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. கட்டாயமா வெற்றி மிதுன ராசிக்கு காத்துட்டு இருக்கு. வெற்றி பெற்றது மட்டும் இல்லாம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க, நான் போனேன்ப்பா ரெண்டு வாரத்துல எனக்கு நல்லது நடந்தது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா தான் அதை பாக்குற மத்தவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும், அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. நல்ல நல்ல விஷயங்கள் நிச்சயமா சொல்லணும்னா நம்ம ராசிக்கு மட்டும்தான் கேட்டேன். நீங்க டீட்டெயில்டா வந்து நம்ம அந்த ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு, என்ன செய்யணும், எந்த கிழமையில செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.